இந்தியாவில் உள்ள நான்கு விமான நிலையங்களுக்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை, கொல்கத்தா உட்பட இந்தியாவில் உள்ள நான்கு விமான நிலையங்களில் குண்டுகள் வெடிக்கும் என்று கொல்கத்தா விமான நிலையத்திற்கு இன்று மதியம் வந்த மர்ம தொலைபேசி அழைப்பு தகவல் காரணமாக நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதையொட்டி கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கொல்கத்தா விமான நிலையத்தின் மேலாளருக்கு இன்று மதியம் மர்ம நபர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து கொல்கத்தா உட்பட இந்தியாவில் உள்ள நான்கு விமான நிலையங்களில் இன்று குண்டுகள் வெடிக்கும் என்று ஹிந்தியில் கூறி உடனடியாக இணைப்பை துண்டித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கொல்கத்தா விமான நிலையத்திலிருந்து டெல்லியில் உள்ள இந்திய விமான நிலைய ஆணையகத்திற்கு அவசரமாக தகவல் கொடுத்தனர். உடனடியாக இந்திய விமான நிலைய ஆணையம் மற்றும் விமான போக்குவரத்து பாதுகாப்புத்துறை ஆகியவைகள் இணைந்து நாடு முழுவதும் உள்ள அனைத்து விமான நிலையங்களையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துவதோடு பயணிகள் மற்றும் விமானங்களில் ஏற்றப்படும் பார்சல்கள் ஆகியவற்றை தீவிரமாக கண்காணித்து பரிசோதிக்க உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து சென்னை விமான நிலையத்திலும் இன்று பிற்பகலிலிருந்து தீவிர கண்காணிப்பு சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. சென்னை விமான நிலையத்தில் வழக்கமாக உள்ள மூன்று அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்று பிற்பகலிலிருந்து ஐந்து அடுக்கு பாதுகாப்பாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதோடு சென்னை உள்நாடு மற்றும் சர்வதேச முனையங்களிலிருந்து விமானங்களில் பயணிக்க வரும் அனைத்து பயணிகளையும் தீவிரமாக கண்காணித்து சோதனைகள் நடத்தி வருகின்றனர். மேலும் விமானத்தில் ஏற்ற வருகின்ற பார்சல்கள் அனைத்தும் தீவிரமாக பரிசோதிக்கப்படுகின்றன. ஆனால் இதுவரை இந்த சோதனைகளில் எந்தவிதமான சந்தேகத்திற்கு இடமான பொருட்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனாலும் டெல்லியிலிருந்து மறு உத்தரவு வரும் வரையில் இந்த சோதனைகள் அனைத்தும் தொடர்ந்து நடைபெறும் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து பயணிகளுக்கு கூடுதல் சோதனைகள் நடப்பதால் சென்னை விமான நிலையத்தில் உள்நாட்டு விமான பயணிகள் விமானம் புறப்படும் நேரத்திற்கு ஒன்றரை மணி நேரம் முன்னதாகவும் சர்வதேச விமான பயணிகள் மூன்று மணி நேரம் முன்னதாகவும் விமான நிலையத்திற்கு வரும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.